RICH DAD POOR DAD, பணக்கார தந்தை ஏழை தந்தை. பணக்கார தந்தை இவர் நண்பருடைய தந்தை, ஏழை தந்தை இவர் சொந்த தந்தை. இந்த ரெண்டு அப்பாக்களோட கதையை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஏழை மற்றும் நடுத்தர வர்க்க மக்கள் பணத்திற்காக கடினமாக உழைக்கிறார்கள். ஆனால் பணக்காரர்கள் பணத்தை அவர்களுக்காக வேலை செய்ய வைக்கிறார்கள். நீங்கள் ஒரு வேலைக்கு சென்று மாத சம்பளம் வாங்குவது மட்டும் போதாது. நீங்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் போதும் உங்களுக்கு வருமானம் வரும் வகையில் முதலீடுகளை செய்ய வேண்டும். இதைத்தான் பாசிவ் இன்கம் என்று கூறுவர். பணக்காரராக விரும்பினால் நீங்கள் சொத்துக்களை வாங்க வேண்டும், பொறுப்புகளை லயபிலிட்டிஸ் அல்ல. சொத்து உங்கள் பையில் பணத்தை போடுவது. எக்ஸாம்பிள், வாடகை வரும் வீடு, பங்குகள், வியாபாரம். பொறுப்பு லயபிலிட்டி உங்கள் பையிலிருந்து பணத்தை வெளியே எடுப்பது. எக்ஸாம்பிள், ஆடம்பர கார், அதிக வட்டிக்கு வாங்கிய கடன், தேவையில்லாத செலவுகள். பணக்காரர்கள் சொத்துக்களை சேர்க்கிறார்கள், மற்றவர்கள் பொறுப்புகளை சொத்துக்கள் என்று நினைத்து வாங்குகிறார்கள். நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்யலாம். ஆனால் உங்கள் முழு கவனமும் அடுத்தவருக்காக வேலை செய்வதில் மட்டும் இருக்கக்கூடாது. உங்களுக்கென ஒரு சொத்து பட்டியலை, ஆசெட் காலம் உருவாக்குவதில் கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் பகல் நேர வேலையை தொடர்ந்து செய்யுங்கள். ஆனால் கிடைக்கும் வருமானத்தை மிச்சப்படுத்தி அதை தனிப்பட்ட முதலீடுகளாகவோ அல்லது சிறு தொழிலாகவோ மாற்றுங்கள். பணக்காரராக ஆவதற்கு அதிக சம்பளம் வாங்கும் வேலை தேவையில்லை. பணம் எப்படி வேலை செய்கிறது என்ற அறிவுதான் தேவை.